பொதுமக்களுக்கு இடையூற நாடகம் நடிச்ச எம்கேஆர் ஆனா அது ஊராந்த என் தங்கங்கள் சூப்பர் அப்படியே யாருக்கு தெரியாம அப்படியே போயிடுறது நல்ல எதுக்கு வந்த பாண்டிவல் கிடா வெட்டு வந்தீங்களா எதுக்கு நம்ம கறி கடையில் செவர் ஒட்டி ஆளுங்க மாதிரி தெரியுதா என்ன தெரியுது தண்ணி ஓடுறது தெரியுதா ஆளுக்கு மட்டும் தூண்டி ஓடு எலட்டிசம் பாண்டியன் பாண்டியர் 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 அவர் வரணும் வரணுமா அப்ப வரட்டும் நாடகத்தை அப்புறம் ஆரம்பம் வரட்டும் வரட்டும் ஊர்ல என்ன பசு பிரச்சனையோ வரட்டும் என்ன எல்லாமே நீ எது எதுத்துது பேசினா என்னது எலக்ட்ரீशियन பாண்டியர் அவங்க மேடைக்கு வாங்க வேற யாரோ வெட்டி போச்சா நீங்க எதுக்கு இنا உட்கார்ந்த தெரியல எதுக்கு உட்காந்துருக்கீங்க இருக்கீங்க கச்சா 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 அப்படியே வெதர் வந்தா இப்ப பாரு என்ன பண்ற பொம்பளை போல வரட்டும் தூக்கி அப்படியே தூக்கி அறிஞ்சிருவேன் என்ன விதர்னா கொட்ட தானே ஏன் அவரை போய் பார்த்துட்டு வா பேரன்பு கொண்ட அதை ஏன் ஒட்டு அடிக்கிற பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான என் உடம்பரப்புகளே பெற்ற தாயினுடைய வயிறு தான் வேற ஓடுற ரத்தமும் பாசமும் ஒன்று என் அண்ணன் தம்பிகளே அண்ணன் தம்பிகள் அத்தனை பேருமே கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து உங்களை வணங்குறேன் போதே தெரியும் ப்ரோ பற்று மாதம் சுமந்து கடிக்காமல் எங்களை வளர்த்த ஆளாக்கிவிட்டு பெற்ற பிள்ளை எவ்வளவு தண்ணியை போட்டு நோத்தாங்கமான பேசினாலும் பெற்றதாய் அதெல்லாம் பொறுத்து கொண்டு காலம்புரா நம்மளுக்காக வாழக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேருமே அன்னை திரசாதான் திரசாதான் ஒரு உள்ளக்கு என்னன்னு புரியல திராசுதான் திராசுதான் மாடித்தாமல் எதுவும் கத்திரிக்காய் வாரம் பாக்குறேன் அன்னை திரசா ஏ எங்க வர லேடிஸ் பார்க்க வரா தண்ணி ஊத்த போறாரா என்ன சொல்லு இருடா சொல்லியா எது எப்படி இருந்தாலும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இரவு நேரத்திலே ஆறு மணி மாலை இரவு பத்து முப்பது மணி இரவு மாலை கடந்த இரவு வணக்கம் எம் கே வணக்கங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம் இந்த ரோட்ல நிக்கிற ஆளுக்கு வணக்கம் கூட என்னுடைய அண்ணன் தம்பி எதே வரப்புல உட்காந்துருக்கு வணக்கம் இந்த தண்ணி ஓடுது விவசாய நேரத்துல ஓடாத தண்ணி இப்போது கிழக்கேறியாலும் சாவியா போச்சு சாவியா போன பயிற்றுக்கு ஒரு ஆளை ஊர்ல பன்னெண்டு டன்முடா பிரேர போட்டு அடிச்சான் பன்னெண்டு பிரேர போட்டு அடிச்சு பன்னெண்டு டப்பா காலியாச்சு ஆனா அவன் அடிச்சவன் நிற போத மருந்தாம வெறும் கம்மா தண்ணியை அடிச்சிருந்தான் இதுல இருந்து என்ன தெரியுது பயிரை காப்பாற்ற வேண்டும் இங்கே உட்காந்துருக்க பச்சை துண்டு ஊரா எல்லாருமே விவசாயி தானே இல்லை சேட்டு கடை அதிபர் மயனா விவசாய விவசாயத்தை பார்க்கலன்னா சோத்துக்கு நம்மளெல்லாம் என்ன செய்ய போறோம் சுப்பிரமணியம் கிடையாது ஏன் கதிரிவேல சுப்பிரமணியம் விவசாயம் தான் மெயின் விவசாயம் பார்க்குற எல்லாம் கை தூக்குங்க இல்லை அந்த கை ரேகை வேற மாதிரிலாம் தெரியுது கீழே பாருங்க கொத்தனார் வேலை ஆக்கிர கை தூக்குங்க போய் கலவு ஓடுங்க ஒடுங்க தவறேன் எந்த தொழில் செய்தாலும் என்ன செய்யும் தொழிலே தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொல்லி வைத்து போய் விட்டான் சூப்பரப்பு அது அதுக்கு என்ன குடும்ப பிரச்சனையா இருந்தா அது பாவம் அது அது நல்லா இருக்கணும் புறா தீபாவளி முடிஞ்சு ஆத்தா தீபாவளி முடிஞ்சு அடுத்து கிளியாஞ்சட்டி அலசி வைங்க தம்பி ஏதாவது விட்டு கொடுத்து போக கார்த்திகார்த்தியில் என்ன செய்வாங்க கிளியாஞ்செட்டி எடுக்கணும் தீபாவளி வந்தால் பலகாரம் போடுவாங்கன்னு காத்திருந்தோம் ஒவ்வொரு இளைஞர்களும் தெரியும் என்னவே தீபாவளி எப்போ வரணும் எப்போ வரணும் இப்ப தீபாவளி வந்தா நமக்கு எரிச்சலா இருக்கு அதே இட்லி அதே தோசை பொம்பளை ஆளுக புதுசு புதுசா ஏதாவது ஒரு பொம்பளை எல்லாம் பணியாரத்துல போய் வெள்ளரிக்காய் வச்சு செஞ்சிருக்கா வெள்ளரி பணியாரம் கேட்டா வெள்ளரி பணியாரம் பழைய மாதிரி பொம்பளை ஆளுகள்லாம் ஆட்டோர்ல ஆட்ட விட்டா முடியுமா இனியப்போம் அந்த வண்டியல்ல என் குடிய கெடுக்க வந்துட்டால இல்லை இடது வைக்கா சனியே இடியப்போம்ட்டேன் அதான் நான் பார்த்தேன் என்ன என்ன அடுக்கு பத்த வைக்கிற பற்ற வச்சு என்னையும் சேர்த்து எரித்து விட்டு போடா ஏங்க கவட்டுக்குள்ள குடிஞ்சு பார்க்க வாங்கி வாண்ட இந்த ஏங்க சொன்னவே கூமாபட்டி தங்கப்பாண்டி ஏங்க என்னங்கன்ட்ட நல்ல பிகர் அதை போட்டு தடை நான் வருஷம் புல்லா எங்க எங்கன்றேன் எனக்கு வர்ற பிள்ளைய உரம் பூலதல்லி வெளியே வந்து சரி நல்ல வழியா இருக்கணும்னு தட தட தடவுறேன் புருஷன் முன்னாடி நின்று பருப்பு தின்னுக்கிட்டே நீ கையை நோன்றேன் வெளியில வா உனி வெற்றேன்றேன் ஏன் பொழப்பு அப்படி இருக்கு எப்படி இருக்காங்க லேடிஸ் நல்லா இருக்காங்களா அவ்வளவா பார்த்து வந்தான் கொடூரமா பாண்டா மேலூர் பாண்டா அந்த கருமுண்டம் பாத்தான் ஏலே ரெண்டு பேரும் என்ன பிடுங்கணும்னு தண்ணி கேட்குறா என்னை எத்தனை மதிக்கிறேடா நீங்கள் இல்லை பிக்னிக் வந்தீங்களா மாமா சொல்ல சொல்லவா என்ன போய் சொல்லணும் மறுபடியும் காவல்துறை அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க ஐயா பெரிய அதிகாரி வந்திருக்கா ஐயா வாங்க இந்த மேடை ஓட்டுறது யாரு மாமா அம்மன் நம்ம நம்ம வேடையா சூப்பர் சூப்பர் ரெண்டே துணிலேயே மேடையை முடிச்சு விட்டியே வாங்க காவல்துறை ஐயா வாங்கயா வாங்கயா நீங்கள் இல்லைன்னு நாங்கள் இல்லையா முதல்லாம் காவல்துறை அதிகாரி ஐயா ஈஸியாக ஏமாத்தலாம் நம்மலாம் லைசன்ஸ் இல்லை அது இல்லை நீல கிணறு வடித்தா மன்னிச்சு விட்டுருவா இப்போ நீ வந்து உருண்டு விரண்டாலும் செத்த ஒரே மிஷினு தான் ஆயிரத்தி ஐநூறுவா ஓட்டு விட்டபடியே வட்டியை விற்று கட்டி விட்டு வீட்டுக்காரனு ஐசை வாங்கி சப்பிட்டு வேண்டியது காவல்த்ரே ஆதியரி யா மேறகேன் என்ன வரறே ஐயா வரல ஓய் வாங்கயா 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 துப்பாக்கி இருந்தா சுடுங்க வானத்தை நோக்கி ஆளு விலகட்டும் கட்டள கே கந்தசாமி அவேந்தம்மா ச அதிகாரி ச ச

ரெண்டு வார்த்தை பேசுங்க இந்த இடியப்பம் கிட்ட ஒரு ஆள் இந்த அங்கிட்ட ஒரு ஆள் எதுக்கு எடுத்தாலும் கை தட்டு எங்க அண்ணன் தான் எதுக்கு தட்டுல அனைவருக்கும் வணக்கம் சார் வந்து நல்லா நடிக்கிறாங்க சாரா ஆமாம் எல்லாருக்கும் நன்றி இந்த அந்த முட்டை கண்ணன் இல்லையா சார் பதிலையா தொங்கிருச்சியா பதிலையா உங்களுக்கே மரியாதை இல்லாமல் மைக் எப்படி வச்சுருக்காங்க என்ன சரி இது முடி வெட்டினே வெட்டலையாடா வேணும்